ஓகே, நாங்கள் ஆங்கிலம் தொடர்பான சில அடிப்படைகளை பார்த்து கொண்டு வரோம். அதில் ஆங்கில உச்சரிப்பு தொடர்பான விஷயங்களை பார்த்தோம். அந்த ஆங்கிலத்தை ஒரு ஆள் உச்சரிக்கணுமாக இருந்தால் அவர் கட்டாயம் ஆங்கிலத்தினுடைய அகராதியை பாவிக்கிறது தொடர்பான அடிப்படை அறிவு அவருக்கு முக்கியம். இப்போ இங்கிலீஷை வந்து பேசக்கூடிய, எழுத வாசிக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு கட்டாயம் English dictionary எப்படி யூஸ் பண்ணணுங்கிற அடிப்படை அறிவு மிக முக்கியமானது. ஸோ அந்த அடிப்படையில் ஒருவர் ஆங்கிலத்தினுடைய அகராதியை பாவித்து எப்படி தன்னுடைய ஆங்கிலத்தினுடைய சொல்லறிவை விருத்தி அடைந்து கொள்ளலாம், அதனுடைய உச்சரிப்பை அடைந்து கொள்ளலாம், அதே போல அந்த சொற்களை எவ்வாறு ஒரு வசனத்துல முறையாக பயன்படுத்தலாம், அந்த சொற்களுடைய தரம் என்ன, அந்த வசனத்தினுடைய உருவாக்கத்துல அந்த சொல்லினுடைய பங்களிப்பு என்ன, என்னென்ன வகையான சொற்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவர் அறிந்து கொள்ளலாம். அதே நேரத்துல மிக முக்கியமான இன்னும் ஒரு கான்செப்ட் இருக்குது, வேர்ட் ஃபேமிலி என்று சொல்லி. அந்த வேர்ட் ஃபேமிலிங்கிற அந்த கான்செப்டை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுல வந்து ஒரு சொல்லுல இருந்து இன்னும் ஒரு சொல் உருவாகும். அந்த சொல் உருவாக்கத்தினுடைய அடிப்படைகளை ஒரு ஆள் அறிந்து கொள்ளலாம். இப்படி ஆங்கிலத்தினுடைய அகராதியை ஒரு ஆள் பயன்படுத்தி தன்னுடைய ஆங்கிலத்தினுடைய அறிவை விரித்து சொல்வது எப்படி, இந்த தொடர்பான விஷயங்களை நாங்கள் முதலாவது பார்ப்போம். அந்த அடிப்படையில நான் இன்றைக்கு உங்களுக்கு ஆன்லைன்ல இருக்கிற டிக்ஷனரிஸ்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அதில் மிக முக்கியமான டிக்ஷனரிஸ்கள் இருக்குது. அதில் ஒன்று லாங்மன் dictionary, ரெண்டாவது ஆக்ஸ்போர்ட் ஆன்லைன் dictionary, மூணாவது கேம்பிரிட்ஜ் dictionary, அதே போல் காலின் dictionary இப்படின்னு சொல்லி நாங்கள் நாலு வகையான டிக்ஷனரிஸ்களை நாங்கள் பார்ப்போம். அது ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போம். அது எப்படி ஒரு சொல் எடுத்து அந்த சொல் எப்படி இந்த ஆங்கில அகராதியில் பயன்படுத்தப்பட்டு அது எவ்வாறு எங்களுக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குதுங்கிற விஷயத்தை பார்ப்போம்.